ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A section. நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறோம். Q&Aக்குள்ளே போகலாம். ராஜ்குமார் அப்படிங்கிறவர் வந்து கேட்குறாரு, yearly once mutual funds review எப்படி பண்ணணும்னு ஒரு வீடியோ பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்குறாரு. மிஸ்டர் ராஜ்குமார் வந்து இந்த பர்டிகுலர் கமெண்ட்டை வந்து கிட்டத்தட்ட என்னோட வீடியோஸில் ஒரு 5லேருந்து 6 தடவை இதே கமெண்ட் வந்து அவர் கேட்டிருக்காரு. ஸோ இன்றைக்கி அதை பற்றி தான் ஒரு வீடியோ போட போகிறோம். இந்த டாபிக் வந்து ஒரு பெரிய டாபிக். இதை வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மினிமம் 2 செக்ஷன்லேருந்து 3 செக்ஷனாக போகிறோம். ஸோ அதனால் இப்போ கேட்குறத வந்து ஒரு 2 தடவை நீங்கள் வந்து ஃபுல்லாக லிசன் பண்ணிங்கன்னா 1.25 ஸ்பீட்லேயோ ஒரு 1.5 ஸ்பீட்லேயோ கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் 2லேருந்து 3 தடவை கேட்டால் தான் அதை வந்து உங்களுக்கு உள் வாங்கி அதை நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கிளைண்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோ வந்து கொடுக்குறாரு. இந்த எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோ ஜென்ரலாக எப்படி கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 விதத்தில் கொடுப்பார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த CDSL consolidated ஸ்டேட்மெண்ட்னு இருக்கலாம், இல்லைனா NSDL consolidated ஸ்டேட்மெண்ட்னு இருக்கும். இது ரெண்டும் அவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பேன் நம்பரை போட்டு ஓப்பன் பண்ணணும். கேபிட்டல் லெட்டர்ஸில் போட்டு ஓப்பன் பண்ணாக்க அவர் இது வரைக்கும் என்னென்ன ஷேர்ஸ் வச்சிருக்காரு, என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு இமெயில் ஐடி தான் யூஸ் பண்ணுறேன், ஜிமெயில் ஐடி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த இமெயில் ஐடி பேஸ்டு வந்து கேம்ப்ஸில் உள்ளே போயிட்டு கேம்ஸோ கார்வியோ அந்த RTAல போயிட்டு நம்ம கொடுத்தோம்னாக்க summary list of summary holdings அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இது போட்டாக்க இன்னைக்கு இருக்கிற ஹோல்டிங் வரும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் ரெவ்யூ பண்ணும்போது முதல் ஸ்டெப் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பர்ச்சேஸ் ப்ரைஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. என்னை பொறுத்த அளவுக்கு பர்ச்சேஸ் காஸ்ட் அப்படிங்கிறது வந்து இர்ரெலவெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இர்ரெலவெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் 1 லட்சத்துக்கு வாங்கியிருக்கலாம், அது இன்றைக்கி வந்து 5 லட்சமாக மாறி இருக்கலாம். ஸோ நீங்கள் 4 லட்ச ரூபா ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துலையோ இல்லை 15 வருஷத்துலையோ நீங்கள் ஒரு 4 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா it's very good actually. So 1 வந்து 2 ஆயிருக்கு, 2 வந்து 4 ஆயிருக்கு. அது வந்து 6 வருஷத்துலேயே ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வந்து 12 வருஷத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஜஸ்ட் because அது 4 லட்சம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அது ஒரு நல்ல ஃபண்ட் அப்படிங்கிறது வேற வேற ஒரு concept. So mutual fund review பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அது எந்த ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இம்மீடியட்டாக வந்து நீங்கள் வந்து எந்த ஃபண்ட் ஹவுஸ்ன்னு நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஏன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலே they are going to mimic the இண்டெக்ஸில் இருக்கிற கான்ஸ்டிடியூவன்ஸ் தான் அவங்க வந்து மிமிக் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஒரு AI சொல்லலாம், மிஷின் லேர்னிங் சொல்லலாம், இல்லைன்னா ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர்னு சொல்லலாம். அதை வச்சு அவங்க வாங்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அது SBI mutual ஃபண்டாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக வந்திருக்கிற நவி மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்ததுன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். Point number 1. ரெண்டாவது ட்ராக்கிங் எரர் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இது ரெண்டும் தான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தளவுக்கு.
ஜென்ரலாக என்கிட்ட வர்றவங்களாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபண்டை நம்ம எடுக்கிறோம், ஒரு பேப்பர் எடுக்கிறோம், அந்த பேப்பரில் நிறைய ஃபண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்க ஜென்ரலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நான் ஒரு லார்ஜ் கேப் வச்சுருக்கேன், ஒரு லார்ஜ் அண்ட் மிட் வச்சுருக்கேன், ஒரு ஃப்ளெக்ஸி கேப் வச்சுருக்கேன், அப்புறம் ஒரு ஸ்மால் கேப் வச்சுருக்கேன், அந்த மாதிரிலாம் வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் ஒரு 10 போர்ட்ஃபோலியோ நான் ரெவ்யூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு 5 போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கன்னா பராக் பரிக் ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கிற வந்து போர்ட்ஃபோலியோ வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஏன் இதை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டார் ரேட்டிங் போட்டிங்க, ஃபண்ட் ரேட்டிங் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபண்டு வந்து கண்டிப்பாக ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதுனால இருக்கும். ஜென்ரலாக இப்போ வர்ற இந்த சீசன், நான் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் ஒரு 3 மந்த்ஸாக இருக்கட்டும், 6 மந்த்ஸாக இருக்கட்டும், இந்த பர்டிகுலர் சீசனில் அந்த ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நான் உடனே சொல்லுவேன், சார் இந்த பராக் பரிக் வந்து நல்லா உங்களுக்கு பண்ணியிருக்கு, நல்ல ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்க, that is a different story. ஆனால் இப்போ பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து 70,000 க்ரோர்ஸ் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 70,000 க்ரோர்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஃபண்டு மட்டுமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவங்க ஒரு 10% ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த 70,000 க்ரோர்ஸுக்கு 10% போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 7,000 கோடி. 7,000 கோடி அப்படின்னு சொல்லும்போது ஒரு 200 250 டேஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 கோடி ரூபா வந்து அந்த ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஜென்ரலாக வந்து ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங் வந்து லீனியராகவே இருக்காது, மேலே போகும் கீழே போகும், மேலே போகும் கீழே போகும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த 70,000 கோடி உள்ளவங்க அடுத்த வருஷம் ஒரு 7,000 கோடி கொண்டு வர முடியுமா, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அதுக்கு ஒரு 10% கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலாக வந்து ஒரு ஃபண்ட் சைஸ் வந்து நாங்கள் ஜென்ரலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நீங்கள் ரெவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முதல்ல எந்த ஃபண்ட் ஹவுஸுங்கிறத நீங்கள் பார்க்கணும். ரெண்டாவது வந்து ஃபண்டோட சைஸ், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஃபண்டோட சைஸ். சரி சார், இந்த ஃபண்ட் ஹவுஸ் பற்றி பேசுனீங்களே, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இந்தியாவில் வந்து 48 AMC வந்து டெய்லி இப்போ NAV வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி 48 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குது. நம்ம இந்த 48 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 48 AMCலையும் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. இந்த நீங்கள் பார்க்க போகிற AMCயே வந்து நீங்கள் ஒரு 2-3 கேட்டகரியாக பிரிச்சிடலாம். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, பப்ளிக் செக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது mutual funds run by public sector organisations, அது வந்து ஒரு கேட்டகரி. ஃபார் எக்ஸாம்பிள் SBI அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா State Bank of India is public sector undertaking, அவங்க மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. LIC அப்படின்னு எடுத்திங்கன்னா அது ஒரு LIC கூட இருக்கலாம். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஒரு பார்ட்னர் எடுத்து பண்ணுவாங்க. பரோடா BNP Paribas அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் ஆஃப் பரோடா வந்து இன்னொரு அலையன்ஸ் பார்ட்னரோட பண்ணுறாங்க. கனரா அப்படின்னு எடுத்திங்கன்னா கனரா வந்து ரொபேக்கோட பண்ணுறாங்க. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பேஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைவேட் செக்டர்ஸ் பண்ணுறாங்க. ப்ரைவேட் செக்டர்னா ICICI is a private sector, அவங்க லான்ச் பண்ணுறாங்க. HDFC இருக்குது, ஆக்சிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பியூர் பப்ளிக் ஆர்கனைசேஷன் பேஸ்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொலாபரேஷனாக வந்து பண்ணுறாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர் பண்ணுறாங்க. ஈவன் ICICI private sector ஆனால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ருடென்ஷியல் அப்படிங்கிற ஒரு AMCயோட, அதாவது ப்ருடென்ஷியல் அசட்ஸோடு சேர்ந்து அவங்க அந்த ப்ராசஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் முதல்ல ஃபண்ட் ஹவுஸே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து 48 ஃபண்ட் ஹவுஸோட நான் செலக்ட் பண்ணி நான் ஒர்க் பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேரட்டோ பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது 20% of the asset management companies can even produce 80% of the results அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பர்டிகுலர் சீசனில் ஒரு 20%, அதாவது 48ல் ஒரு 9லேருந்து 10 ஏஎம்சி வந்து ஒரு 80% ஆஃப் the results வந்து கொடுக்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு எல்லா ஏஎம்சியோட ஒர்க் பண்ணணும்? ஒரு 10 ஏஎம்சிஸில் ஒர்க் பண்ணால் கூட போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் ET Tamil சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குவான்ட் குவான்ட் குவான்ட்னு நிறைய போயிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பர்டிகுலர் சீசன், அதாவது ஒரு 2021 இருக்கலாம், 22வாக இருக்கலாம், 23ஆக இருக்கலாம், 24ஆக இருக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபண்ட் ஹவுஸ்லாம் வந்து அவங்களுடைய ப்ராசஸை வந்து கரெக்டாக பண்ணுறதுனால இப்போ அவங்க டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நம்ம ரிவ்யூ பண்ணும்போது, நம்மளுடைய இதெல்லாம் ரிவ்யூ பண்ணும்போது எந்த ஃபண்ட் ஹவுஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி நீங்கள் லார்ஜ் கேப் அந்த மாதிரி பெரிய பெரிய ஏஎம்சியில் போய் இன்வெஸ்ட் பண்ணணுமா, அதாவது எஸ்பிஐ, HDFC, ICICI அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை க்ரோயிங் ஏஎம்சிஸ், க்ரோயிங் ஏஎம்சினா ஒயிட் ஓக்னு ஒன்று இருக்குது, அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி குவாண்ட் ஏஎம்சின்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி வந்து 10,000 கோடி, 1 லட்சம் கோடி, மேக்ஸிமமே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி தான் இருக்குது. ஸோ இந்த 10,000 கோடி உள்ளதுன்னா ஒயிட் ஓக்கு, 1 லட்சம் கோடி அப்படின்னீங்கன்னா குவாண்ட். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ இதனால் நீங்கள் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி செலக்ட் பண்ணுறது, சரி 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 சார், நீங்கள் வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதில் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி எப்படி ரிவ்யூ பண்ணணும், அதுதான் இப்போ நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி எப்படி ரிவ்யூ பண்ணணும்னா 2-3 விதத்தில் ரிவ்யூ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் ஷீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஃபேக்ட் ஷீட் வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேக்ட் ஷீட்டுன்னு ஒன்று இருக்கும். குவாண்ட் ஏஎம்சி பொறுத்தளவுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு டேவே, ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் டேவே, அதாவது இப்போ வந்து நம்ம வந்து இந்த மந்த் வந்து நம்ம பண்ணுறது வந்து ஜூலை, இந்த வீடியோ பண்ணுறது வந்து ஜூலையில் பண்ணுறோம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜூனுடைய ஃபேக்ட் ஷீட்டை வந்து ஜூலை ஃபஸ்ட்டோ செகண்டோ ஜென்ரலாக ஃபஸ்ட் அன்றைக்கே அவங்க கொடுத்துருவாங்க. 1 லட்சம் கோடி மேனேஜ் பண்ணுறாங்க, அவங்களால அந்த என்டையர் ஏஎம் ஃபேக்ட் ஷீட்டை ஒரே நாளில் கொண்டு வர முடியுது. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஐசிஐசிஐலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க, எல்லாத்தையும் வந்து எல்லா ஃபேக்டர்ஸையும் பார்த்துட்டு ஒரு மிட் மந்த் லைக் இன்னும் 10th or 12th அன்னைக்கு கொடுப்பாங்க. இந்த ஃபேக்ட் ஷீட்டில் வந்து உங்களுக்கு எல்லா ஃபண்டை பற்றி ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபண்ட் மேனேஜர், நீங்கள் ஃபண்டை ரிவ்யூ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபேக்ட் ஷீட்டை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஜென்ரலாக வந்து 48 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட நீங்கள் டீல் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. ஒரு 4-5 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் பண்ணால் போதும். இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ரிவ்யூ பண்ணணுங்கிறது நீங்கள் தூக்கி வச்சிடலாம். Only tracking error and expense ratio இதை மட்டும் பார்த்தா மட்டும் போதும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.